மனமார்ந்த நன்றிகள் அப்படின்னு ஒரு சில வார்த்தை சொல்லுவாங்க. நிறைய நன்றிகள் சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஆத்மானா யாருன்னா கன்னிராசிக்காரர்கள். வந்த வழி மறக்காதவர்கள், செல்லும் வழியை ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள், ஒரு நல்ல மனிதர்கள், நல்ல பண்பாளர்கள், உயர்ந்த உள்நோக்கம் கொண்டவர்கள். இந்த உள்நோக்கத்திலே உயர்ந்த உள்நோக்கம் கொண்டவர்கள் கன்னிராசி மட்டும்தான். நிறைய பேருக்கு உள்நோக்கம்னாலே அது கெட்டது தானே. என்னமோ உள்ளுக்குள்ளே நினைக்கிறான் சார், மோசமான ஆள் சார் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். உள்ளுக்குள்ளே ஒன்று நினைக்கிறோம்னாலே அது ஏதோ தப்பான அர்த்தம்னு அர்த்தம். ஆனால் உள்ளுக்குள்ளே நினைக்கிறதுலே நல்லது நினைக்கிறாங்கன்னா அது கன்னிராசி. கன்னிராசியக்கூடிய வெற்றி பெரிய அளவில் என்னென்னா, அவங்க என்ன கற்றுக்கிறாங்களோ அது உங்களை கடைசி வரைக்கும் காப்பாற்றும். நீங்கள் என்ன கற்றுக்குறீங்க, உங்களுக்கு என்ன உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவன் உங்களுக்கு ஒன்று கொடுத்தானே அதுதான் கடைசி வரைக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு ஒரு நண்பன் உதவி பண்ண மாட்டான் ரொம்ப தூரம், உங்கள் சொந்தக்காரன் ரொம்ப தூரம் உதவி பண்ண மாட்டான். நீங்கள் என்ன கற்றுக்கிறீங்களோ அதை வச்சு உங்கள் சொந்தம் சேரும், நண்பர்கள் சேருவாங்க, அரசாங்கமே உங்ககிட்ட வரும், எல்லாமே நடக்கும். அப்போ உங்களை அசைக்கணும்னா நீங்கள் வச்சிருக்கிற திறமை, நீங்கள் கற்றுக்கிட்ட திறமை, நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயம், இதை நீங்கள் என்னைக்கு மிஸ்யூஸ் பண்ணுறீங்களோ, என்னைக்கு இதை செயல்படுத்தாமல் விடுறீங்களோ அன்னைக்கு தான் உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பம். அது வரைக்கும் சனி இல்லை, குருவில்லை, ராகுவில்லை, கேதுவில்லை, எந்த கிரகத்தினாலும் உங்களுக்கு ப்ராப்ளம் ஏற்படாது, எந்த எதிரியினாலும் ப்ராப்ளம் ஏற்படாது. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஒரு மிஷின் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த மிஷினை டெய்லி யூஸ் பண்ண சொல்லுவாங்க. அது இந்த டீசல் கார் வாங்குவீங்க, பெட்ரோல் கார் கூட ஒரு பத்து நாளை போட்டு வச்சிடலாம். டீசல் கார் ஒரு மாதம் போட்டு வைக்கிறீங்கன்னா அது திரும்பி ப்ராப்ளம் வரும்னு சொல்லுவாங்க. அடிக்கடி வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாவது போடுங்கப்பா சொல்கிறோமா சொல்கிறோமா இல்லையா? இந்த கத்தி இருக்கும், இந்த கத்தியெல்லாம் கூர்மை போயிடும். அது யூஸ் பண்ணிகிட்டே இருந்தால் கூர்மை வரும். யூஸ் பண்ணுறதை விட்டுட்டோம்னா அதேமாதிரி புத்தியும் அதே தான். சிந்திக்கிற ஆற்றல், நண்பர்களை பெறுகின்ற ஆற்றல், அதெல்லாம் விட்டுட்டோம்னா நம்ம வாழ்க்கை போயிடும். கன்னிராசியை க பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு கான்டாக்டை வளர்த்துக்குங்க. அப்படி வளர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் உங்களுக்கு ஒரு பெரிய பிரகாசமான நாட்கள்னு அர்த்தம். Hundred and thirty eight days சனி வக்கரம் அடைகிறார். ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரை, ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி வரை, இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் சனியோருடைய வக்கர பயிற்சியால் நடக்கக்கூடிய விபரீதம் என்ன? விபரீதம்னாலே எல்லாரும் பயப்படுவாங்க. அதெல்லாம் பயப்படாதீங்க. ஏன்னா நன்றி மறந்தவர்களுக்கு தான் விபரீதம் பயம், நன்றி உள்ளவர்களுக்கு விபரீதம் லாபம்.
அதனால தான் சொன்னேன், நீங்கள் கற்றுக்கிட்ட ஒரு தொழில்னால, தெரிஞ்ச தொழில்னால, கற்றுக்கிட்ட மனிதர்களால், உங்களுடைய மனிதர்களால், நீங்கள் பெற்ற மனிதர்களால் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் ஏற்பட போகுது. உங்களுக்கு இப்போ ஏதாவது ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை செய்யணும்னு ஆசை வரும். ரிஸ்கான காரியத்தை கூட இறங்கி செய்ய ஆசை வரும். அப்போ இந்த நேரம் நல்ல நேரம், இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் கன்னிராசிக்கு. அப்போ அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாராக இருங்க, பயந்து ஒதுங்கி நிற்காதீங்க. அதே மாதிரி கடந்த விஷயங்களில் மல பல பேருக்கு நன்றிகள் சொல்லுங்க. சும்மா ஒரு thanks போடுங்க. எல்லாரும் good morning, good afternoon, good evening இதெல்லாம் நம்ம ஸ்டேட்டஸ்லாம் வைக்கிறோம், Whatsapp இல் மெசேஜ் போடுறோம். ஒரிஜினாலிட்டியே ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா நன்றி சொல்லுங்கள். நீங்கள் இங்கே வந்தீங்க, ரொம்ப நன்றிங்க. நான் என்னுடைய அழைப்பை கேட்டு வந்தீங்க, ரொம்ப சந்தோஷங்க. உங்களை நான் பார்த்தேங்க, அந்த இடத்துல நீங்கள் என்கிட்ட பேசுனீங்க, ரொம்ப நன்றிங்க. இந்த நேரம் நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் கன்னிராசிக்காரர்கள் மற்றவர்களை இம்ப்ரெஸ் பண்ணணும். ரொம்ப சிம்பிளாக சொல்லித்தரேன், வாழ்க்கையுடைய ரகசியமே அவ்வளவுதான். யார் என்னெல்லாம் பார்க்கக்கூடாது. ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், ஒரு சர்வரை பார்க்குறோம், நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு கேட்டு பாருங்களேன், சர்வர் உங்களுக்கு ஆனந்தமாக பரிமாறுவார். அதே பக்கத்து வீட்டு சண்டைக்காரன் மாதிரி, தோசை இருக்கா, இட்லி இருக்கா, என்ன இருக்கு, ஏன் இப்படி வைக்கிற அப்படின்னு கேட்டால் அவர் அப்புறம் அவர் கரெக்ட் பண்ணுவார், என்ன செய்யணுமோ பண்ணுவார். இப்போ நான் சொல்கிறது புரியுதா? அதே மாதிரி சர்வீஸ் பண்ணி முடித்தோடனே ரொம்ப சிறப்பாக சர்வீஸ் பண்ணீங்க தம்பி, நன்றி தம்பி சொல்லுங்க, அவ்வளவுதான். இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க வாழ்க்கையில் மனிதர்களை. பணத்தை சம்பாதிச்சவெல்லாம் பெரிய ஆள் இல்லை, மனுஷனை சம்பாதிச்சவன் தான் வாய்ப்புகளை சம்பாதிக்கிறான். வாய்ப்புகளை சம்பாதிச்சவன் தான் வசதியாகிறான், வசதியானவன் தான் நிம்மதியாக இருக்கிறான். புரிஞ்சுக்குங்க, புரியுதா உங்களுக்கு? வசதினா என்ன? நாம் நினைக்கிறதப்ப நடத்திக்கிறதுக்கு தான் வசதி. அது வந்து வச்சுக்கணும், அது ஒரு கட்டம் தான் வச்சுக்கணும். நான் ஃப்ளைட்டில் போகணும்னு ஆசைப்பட்டால் போகணும், அதுக்கு வசதியை நான் ஏற்படுத்தி வச்சுக்கணும், ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்போ நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் மற்றவர்களுக்கு நடந்தவைக்கு நன்றி தெரிவிப்பது, மற்றவர்களை பெறுவது, மற்றவங்களோடு உங்கள் நீங்கள் கற்றுக்கிட்ட தொழிலை உங்களுக்கு வி விரிவாக விரிவுபடுத்துவது, இதெல்லாம் சிறப்பான நேரம். நீங்கள் சிந்திக்கிற சிந்தியில சிந்திய நிலையிலேயே உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. சிந்தனையே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடும். முயற்சி அடுத்தது. நான் சிந்திக்கிறேன் சார், நான் ஒன்று நினச்சேன் சார், நீங்கள் சொல்லுவீங்க கன்னிராசிக்காரவங்க, நான் நினச்சேன் சார், அது நடக்குது சார்.
இவர் இவரை மீட் பண்ணால் இதை பேசணும்னு நினச்சேன் சார், கரெக்டாக மீட் பண்ண பேசிட்டேன் சார், மிராக்கலாக நடக்கும். அது தொழிலில் உள்ளவங்க, தொழில் ஆரம்பிக்கக்கூடியவர்கள், பணத்தை விட்டவங்க, பதவியை விட்டவங்க, ஏதாவது கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறவங்க, இந்த எதிர்பார்க்குற எல்லாருக்கும் இப்போ ஒரு நல்ல நேரம். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஈகோ அப்படிங்கிறத தூக்கி எறிஞ்சிருங்க, வேண்டாம். ஈகோ இதை தூக்கி எறிங்க, கோ வேண்டாம், அது போட்டோம். அதை இல்லாமல் நம்ம எல்லாரையும் சமாளிக்க முடியும். ஸோ நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் சனி பகவானுடைய வக்கரகதியால் நடக்க போகக்கூடிய நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்க போகிறது. இது உண்மை. நீங்கள் எங்கே வெளியில் போயிட்டு வந்தாலும் வீட்டுக்குள்ளே வரும்போது கால் அலம்பிட்டு உள்ள வாங்க, புறங்கால் அலம்பிட்டு உள்ள வாங்க, தலையில் தண்ணி தெளிச்சிங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய திருஷ்டிகள், உங்களுக்கு ஏற்படக்கூடிய பார்வைகள் எல்லாம் அங்கே வெளியில் போயிடும். அதேமாதிரி வீட்டுக்குள்ளே டெய்லி இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் விநாயகருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க, கார்த்தால ஏற்றுங்க, இல்லை சாயரட்சை ஏற்றுங்க. கண்டிப்பாக செய்யுங்க. கன்னிராசிக்காரர்கள் பிள்ளையாருக்கு ஒரு விளக்கு ஏற்றிட்டு கிளம்பி போங்க, சிறப்பாக இருப்பீங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஹனுமான் கோவிலுக்கு போங்க. ஆஞ்சநேயருக்கு முடிஞ்சதுன்னா வெத்தலை மாலை சாத்துங்க, இல்லையா துளசி மாலை சாத்துங்க, வெண்ணெய் வாங்கி சாத்துங்க. ஆஞ்சநேயரை பிடிச்சிங்க. ஆஞ்சநேயர் கோயிலில் ஒரே ஒரு கயிறு ஒன்று வாங்கி கட்டுங்க. அதுவும் ஆஞ்சநேயர்கிட்ட அந்த பட்டாச்சாரியார்கிட்ட சொல்லி நல்ல அந்த ஆஞ்சநேயரோட மூல மந்திரத்தை சொல்லி எனக்கு கயிறு போட்டு வைங்க அடுத்த வாரம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கோவிலுக்கு போகக்கூடிய நண்பர்கள் கன்னிராசிக்காரர்கள் அவசியம் வலது கையில் பெண்கள், ஆண்கள் வந்து வலது கையில் கட்டணும், ஆண்கள், பெண்கள் இடது கையில் கட்டிக்கணும். ஆஞ்சநேயர்கிட்ட கயிறு வாங்கி நல்ல மந்திரங்களை சொல்லி அந்த பட்டாச்சாரியார்கிட்ட சொல்லி அந்த ஆஞ்சநேயர்கிட்ட அந்த கயிறை வச்சு வாங்கி கட்டிக்கிங்க. செஞ்சு பாருங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு thanks, நீங்கள் ஞாபகம் வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த போகிறது. நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு வரலாறு காணாத அளவுக்கு நான் இது எதிர்பார்க்கவே இல்லை சார், இந்த இடத்த நான் ஈஸியாக அடைவேன் அப்படின்னு. அப்போனா இன்னொருத்தவங்களை உங்ககிட்ட கைக்குள்ள போட்டுக்கிறது. இதை மட்டும் செஞ்சு பாருங்க, நிச்சயம் நல்லது நடக்கும் கன்னிராசிக்கு. இதை மட்டும் செய்யுங்க. விநாயகரும் ஹனுமானும் மிகப்பெரிய அனுகிரகத்தை கொடுக்க போகிறார்கள். பெருமாளுடைய துணையோடு நல்லது நடக்கும்.